வணக்கம் நண்பர்களே, TNPSC exam ப்ரிப்ரேஷனுக்கான இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தொண்டரடிப்பொடியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர்களுக்கான ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தொண்டரடிப்பொடியாழ்வார் அம்சம் வனமாலை, இயற்பெயர் விப்ரநாராயணன். திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர். குறிப்பு, சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, இதெல்லாம் தொண்டரடிப்பொடியாழ்வார் இயற்றின நூல்கள். அடுத்தது திருமங்கை ஆழ்வார். இவருடைய அம்சம் வில், இயற்பெயர் கலியன், காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. மடல் என்ற சிற்றிலக்கிய வகையை அறிமுகப்படுத்தியவர் திருமங்கை ஆழ்வார். சிறப்பு பெயர்கள் கலிநாடன், கலிகன்றி, அருள்மாரி, மங்கைவேந்தன், மங்கையர்கோன். நூல்கள் சிறிய திருமடல், பெரிய திருமடல், பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருஎழு கூற்றிருக்கை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.